السلام على نور الله. قال الله تعالى في شان نبي الله: إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்லாஹு தாலா புனிதமிக்க நமது ஷேக் நாயகம் அவர்களுடைய மாதாந்திர ஃபாத்திஹாவிலே அல்லாஹ் நம்மை ஒன்று சேர்த்துள்ளான். அவருடைய ருஹானி ஃபைசான், அவர்களுடைய ஜிஸ்மானி ஃபைசான், அவர்களுடைய கல்பானி ஃபைசான் அனைத்தையும் அல்லாஹ் நம்முடைய சரீரத்திலே, நம்முடைய உள்ளத்திலே, நம்முடைய ரூஹிலே அல்லாஹ் திருப்புவானாக. பொதுவாக நல்லடியாருடைய ரூஹை, அவருடைய ரூஹின் கவனத்தை திருப்புவது என்பது ஒரு மிகவும் ஒரு அரிதான விஷயமாக கருதப்பட்டு வருகிறது. எல்லோராலும் திருப்ப முடியாது, எல்லோராலும் திருப்ப முடியாது. திருப்பக்கூடியவர்கள் திருப்புகின்றார்கள். குறிப்பாக ஒய்சியா சில்சிலா அந்த நாதாக்களை அணுகாமல் நாம் அந்த அருவாக்களை, ஆத்மாக்களை நம் பக்கம் திருப்பிக் கொள்ள முடியாது. காரணம், இன்னல் அபரார லஃபி இல்லியீன் இன்னல் ஃபுஜ்ஜார லஃபி சிஜ்ஜீன். அல்லாஹ் தனது திருமறையிலே ஞாபகப்படுத்துகின்றான், அபரார்கள் நல்லடியார்கள், வலியாக்கள், அம்பியாக்கள், அவர்கள் லஃபி இல்லியின், இல்லியிலே இருக்கின்றார்கள். உயர்ந்த பதவி, ஆக சிகரம் உள்ள சொர்க்கம், அதில் இருக்கிறார். இன்னல் ஃபுஜ்ஜார லஃபி சிஜ்ஜி, பாவிகள் அடி பாதாளத்தில் இருக்கிறாங்க. மேலே உள்ளவங்களை எப்படிங்க திரும்பி பார்க்க முடியும்? கீழே உள்ளவங்க பக்கம். ஆனால் அவருடைய அருவாகளை திருப்புவது என்பது ரொம்ப முஷ்கில், முஷ்கில், முஷ்கில். அல்லாஹு தாலா அந்த நல்லடியாருடைய தொடர்புகளை அல்லாஹ் தாலா அவர்களுடைய ஃபைசானை கொண்டு நல்லடியாருடைய ரூஹ் நம் பக்கம் திரும்புவதற்குண்டான தௌஃபீக்கை அல்லாஹ் செய்கின்றான். பொதுவாக சாலிக் இறைப்பாட்டில் நடைபோடக்கூடியவர் சுலூக் செய்வதற்கு நடைபோடுவதற்கு அவங்களுடைய கவனம் தேவை. இல்லாவிட்டால் படித்த இல்மை பொட்டி கட்டி வச்சுக்கலாம், பொட்டியிலேயே இருக்கும், அதை அனுபவிக்க முடியாது. சில பேர் காசி பணத்தை பொட்டியில் வச்சுருப்பாங்க, அனுபவிக்க மாட்டாங்க. அது போல தான் கல்வி ஞானங்கள், அஸ்ரார்கள், மாரிஃபு, ருமுசாத்துகள், ஹக்காயிக்கள் எல்லாம் புரிஞ்சிருக்கும், அனுபவிக்க முடியாது. அனுபவிக்கிறதுக்கு தான் அர்வாஹுடைய ஃபைசான் தேவை. அதுக்காக வேண்டி அவர்களை ஆபம் செய்யணும், அவர்களுக்கு நம்முடைய ஹதியாக்களை அனுப்பிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். எப்படி அனுப்பணும்? கொடுக்கும் போதே நாம் கொடுப்பதாக நீ செஞ்சு கொடுக்கக்கூடாது. மின்க வயலைக்க, உங்கள் தரப்பிலிருந்தே உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். இல்லாட்டி எல்லா இடத்துல மாட்டி. ஆக நாமும் ஆரம்ப காலத்தில் இனாயத்துல்லா ஹஜ்ஜாதா அவங்க பாவா ஹஃபீஸா சர்க்கார் நிறைய சாப்பாடாக்கி போடுவாங்க. வருஷத்துக்கு தருவ தான் விருந்து போடுவாங்க. என் பாக்கி ஃபங்க்ஷன்லாம் செய்ய மாட்டாங்களா? மிஸ்கின் செல்ல பிள்ளையாட்டம் பேசும். அப்போ சொல்லுவாங்க, மொத்தமாக சேர்த்து வச்சு ஆக்கிடுறது. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வலிமார்களுடைய ரூஹுகளுக்கும் ஈசால் ஸ்வாப் செய்வதற்காக ஒரு தடவை ஆக்கி போடுவாங்க, வருஷத்தில் ஒரு தடவை. அல்லாஹ் தஆலா அவர்களையும் கொண்டாடத்தான் செய்கிறான். வலிமார்களை, நாதாக்களை, அவங்களுடைய சிவகுமார்களை மதித்ததுனால அவர்களையும் அல்லாஹ் கொண்டாடத்தான் செய்வான். அதே போல் நம்முடைய தாதாக்களை, ருஹானி தாதாக்களை, ருஹானி தகப்பன்மார்களை நாம் கொண்டாடுவதனால நம்முடைய ரூஹை அல்லாஹ் கொண்டாடலாம். அதனால் கொண்டாடியா. ஏன்னு சொன்னால் ரூஹுடைய ஃபைசான் நமக்கு தேவை. ரூஹுடைய ஃபைசான் நமக்கு தேவை. பொதுவாக நாமும் ஷேக் சொன்ன பாடங்களாக இருக்கட்டும், நல்லமல்களாக இருக்கட்டும், நல்ல ஹால்களாக இருக்கட்டும், நல்ல சொற்களாக இருக்கட்டும், செயல்களாக இருக்கட்டும், இவைகளெல்லாம் நல்லடியாருடைய கவனம் இல்லாமல் செய்ய முடியாது என்பது மறுக்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கு. மேலும் பாவங்களை விட்டும் தப்பிப்பதாக இருக்கட்டும், அதற்கும் நல்லடியாருடைய தொடர்பு நமக்கு தேவை.
வலவுலா அன் ரஆ புர்ஹான ரப்பிஹி. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது தன்னுடைய தகப்பனாரை அவர்கள் மிசாலி சூரத்தில் பார்க்காவிட்டால் அந்த தப்பை செய்திருப்பார்கள். அல்லாஹ் ஞாபகப்படுத்துகின்றான். தன்னுடைய சுலேஹா அம்மையாருடன் நெருங்க நினைத்தார்கள், தகப்பனாரை பார்த்தார்கள், செவற்றிலே சூரத்தை மிசாலியை கொண்டு பார்த்தார்கள், தப்பை விட்டு ஒதுங்கிவிட்டார்கள். தவறுகளை விட்டு ஒதுங்குவதற்கும் சரி, நல்ல அமல்கள் செய்வதற்கும் சரி, அர்வாஹுடைய ஃபைசான் நமக்கு தேவைப்படுகிறது என்பதை ஒவ்வொரு முறையிலும் விளங்கிக் கொள்ள வேண்டும். பொதுவாக அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி அலிஹி அவர்கள் சொல்கிறாங்க, ஷேக்கு போயிட்டா, ஷேக்கு மறைஞ்சிட்டா, அவங்களுடைய மசலுக்கு தகுந்தால் போல் பேசுகிறாங்க, தவறாக நினச்சிடக்கூடாது. அவருடைய கபரை கொண்டு இல்மு கிடைக்காது. என்ன தான் நீ அங்கே போய் உட்காந்தாலும் சரி இல்மு கிடைக்காது, இர்ஃபான் கிடைக்காது. அவருடைய நாயிபுகளை கொண்டு கிடைக்கும். அவர்களை யாரும் நாயிபாக்கணும்? ஏன்னா அவங்க வேலை டியூட்டி முடிஞ்சு, டியூட்டியே முடிஞ்சு. இப்போ கொத்தனார் 6 மணி ஆயிடுச்சுன்னா டியூட்டி வேலை செய்ய மாட்டார். தொடர்ந்து வேலை நடந்துட்டு 2 மாதம். ஒயர் கனெக்ஷன் எலக்ட்ரிஷியன் 6 மணி ஆயிடுச்சுன்னா கனெக்ஷன் இங்கே கொடுக்கறது இங்கே கொடுத்துட்றான். போய் மரம்லாம் வெடித்து எங்கள் வீட்டில் பீஸ் ஆயிடுச்சு, தொருவே கரண்ட் இல்லாமல் போயிடுச்சு ஒரு வாரத்துக்கு முன்னாடி. 6 மணிக்கு மேலே வேலை விட்டாக்கா டியூட்டி முடிஞ்சிக்கிறான். அதே போல் தான் கொத்தனாரும் சரி, அது வந்து உஸ்தாத்மார்களும் சரி, டியூட்டிக்கு மேலே வேலை கொடுத்தா இதையாவது சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால் டியூட்டிக்குள்ளே தான், அந்த நேரத்துக்குள்ளே தான் நாமும் செஞ்சாகணும், நாமும் செஞ்சாகணும். அல்லாஹுக்கு அல்லாஹுடையவர்கள் நேரத்தை பார்க்க மாட்டாங்க, அல்லாஹுடையவர்கள் நேரத்தை பார்க்க மாட்டாங்க, நேரங்காலம் பார்க்காம ஹிதமத் செய்வாங்க. இது அல்லாஹுடையவர்களுடைய அலாமாத்துகள், அடையாளங்கள். அப்போ எதுக்கு சொல்ல வரேன்? அப்போ அவுலியாக்கூடிய டியூட்டி முடிஞ்சு போச்சு. இன் கத்தா அமலுஹு இதா மாத்தல் இன்சானும் இன் கத்தா அமல் முடிஞ்சு போச்சு. அந்த அடிப்படையில் எல்மி ஃபைசான் கிடைக்காது. அப்போ எதுக்கு அவங்க கபரை ஜியார் செய்ய போகணும்? அவருடைய நாயிபுகளை அல்லாஹ் தஆலா வச்சுருப்பான். வைக்காமல் ஒரு சூஃபியை அல்லாஹ் இந்த உலகத்தை விட்டு அனுப்ப மாட்டான். ஒரு சூஃபியை கொண்டு போகிறான்னா அவங்க மக்காமில் இன்னொரு சூஃபியை அல்லாஹ் வெளியாக்கிட்டு தான் அந்த சூஃபியை உள்ளே கொண்டு போவான். இது அல்லாஹுடைய ஆதத்து, அல்லாஹுடைய பழக்கம். அது அல்லாஹ் அந்த பழக்கத்தை மாற்றிக்கவே மாட்டான். ஹதீஸ் ஷரீஃபிலே வரும். அப்போது அப்தால்கள் இருப்பாங்க, அகதாபுகள் இருக்கிறாங்க, அகவாசல் கௌஸ்மார்கள் இருக்கிறாங்க, அவுத்தாதல் 4 முளைக்குச்சி இருக்காங்க. அவுத்தாதல் முளைக்குச்சி, ஒரு கொட்டா போகிறதா 4 முளைக்குச்சி. அதில் ஒருத்தவங்க மூத்தா போயிட்டாக்கா அந்த இடத்துல கீழே உள்ளவங்களை தூக்கி அந்த இடத்துல எல்லாம் வச்சுருவாங்க.
கீழே உள்ளவங்களை தூக்கி அல்லாஹ் வச்சிருவான். வைக்காமல் அல்லாஹ் இந்த பூலோகத்தை அல்லாஹ் நிசாம் செய்வது கிடையாது, நிர்வாகம் செய்வது கிடையாது. அந்த அடிப்படையில் ஒரு ஷேக் இந்த உலகத்தை விட்டு போயிட்டாங்க, அவங்கள மக்காமில் அல்லாஹ் வச்சிருவான், அவங்க ஹிதமத்துகள் அல்லாஹ் செய்ய வைக்கும். என்ன ஷானிய கஹோல் அப்தர், யாருடைய உள்ளத்திலே நபியை பற்றி வருத்தம் இருக்குதோ, நபியை பற்றி நபியுடைய குடும்பத்தார்களை பற்றி வருத்தம் இருக்கோ, நபியுடைய தீனை பற்றி வருத்தம் இருக்கோ, அவர்களை தான் அல்லாஹ் ஒன்றும் இல்லாமல் அழிச்சிடும், போய் சேர்றாங்க. என்ன ஷானிய கஹோல் அப்தர், அவங்களுடைய தீனி ஹிதமத்தும் நடக்காது, அவருடைய வராசத்தும் அல்லாஹ் முன்கத்தியாக்கும். ஆகவே நாமும் யோசிக்கணும். அப்போ அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன சொல்கிறாங்க, ஒரு ஷேக் மொத்தா போயிட்டா இல்மி ஃபைசான் கிடைக்காது. இல்மி இல்லா மாஷா அல்லா நாடியவர்களுக்கு தவிர அரிதது அல் நாதிர் கல் மாதும்பாங்க. சிலர்களுக்கு அல்லாஹு தாலா முனாமுற உலகத்தில் கஷ்புடைய உலகத்தில் அல்லாஹ் கற்று தருவான் ஷேഖுடைய ஃபைசான. மாறாக எதுக்கு ஷேഖை ஜியாரத் செய்ய போயிட்டு மறக்கக்கூடாது. ஏன்? ருஹானி ஃபைசான பெறத்துக்காக. எதுக்கு போகணும் அவங்க சொல்கிறாங்க, தரக்கிய ஹாலாத், தரக்கிய ஹாலாத். இதாங்க அசல் சட்டம். இதான் எது பேசினாலும் பேசிக்க, கபரில் போய் உக்காந்தா எலும்பு கிடைக்கணும். சில பேர் வீணாக பேசுவாங்க, யார்ட்டையும் கேட்க தேவையில்லை, யார்ட்டையும் மட்டிக்கா போட தேவையில்லை, நேராக கௌசப்பாக்கிட்ட போய் உக்காந்துடலாம். சில பேர் அப்படி இருக்கிறான். பையத்தெல்லாம் யார்ட்டையும் வாங்க தேவையில்லை, நான் காதில் வெயிட்டு வாங்கிட்டேங்க, நான் ஒரு எஜமாட்டம் வாங்கிட்டேன்னு சில பேர் உட்காந்துருப்போம். கபருக்கு போனால் அவங்க வரலன்னா என்ன செய்வான், அப்படியே இருட்டில் நிற்க வேண்டியதான். ஜே அப்போ நாம அப்போ இல்மி ஃபைசான் கிடைக்காது, தரக்கி ஹாலா. இதுதான் அசல் சொல்லுவாக்கள், அசல் சட்டம் இது. நம்முடைய நாதாக்கள் தானவி ரஹமத்துல்லா அலி ஆமோதிக்கிறாங்க, அவங்க சொல்லிட்டாங்க. தரக்கி ஹாலாத்னா என்ன? நம்முடைய நிலைகள் முன்னேற்றம் அடையும், நிலைகள் முன்னேற்றம் அடையும். இப்போ இனாயத்துல்லா ஹஜா சொன்னாங்க, சஹாபாக்களுக்கு அஹது அஹது பிலால் ரஸி அல்லான்னு சொன்னாங்க. அதில் இன்பம் கண்டாங்க பார்த்தாங்களா, அதில் ருசி கண்டாங்க பார்த்தாங்களா? மஹப்பத்தை இலாஹி இறை காதல், மஹப்பத்த ரசூல் ரசூலுடைய காதல், ஜிக்ருல்லா அல்லாஹுடைய ஞாபகம், இதில் நமக்கு முன்னேற்றங்கள் வரும். வந்து வருவதற்காக அங்கே போயிட்டு வந்தால் தான் வரும், இல்லாட்டி வராது. இல்லாவிட்டால் இருந்த மாதிரியே தான் இருக்கும். போன வாரம் செஞ்ச ஜிக்கர் தான் இந்த வாரம், போன வாரம் செஞ்ச முராக்கபா தான் இந்த வாரம், போன வாரம் செஞ்ச முஷாஹதா தான் இந்த வாரம், இல்லாட்டி கிடைக்காது. தரக்கிய ஹாலாத் நமக்கு தேவை. தரக்கிய ஹாலாத்னா என்ன?
உதாரணமாக நம்ம சுலூக்கில் முதல் பாடம் என்னங்க? ஆசாரமே அமானத். முதல் பாடம் என்ன? ஆசாரமே அமானத். ஆசாருல்லாவிலே அமானத்தை ஹயால் செய்யும். இவையெல்லாம் ஆசாருல்லா, எல்லாமே அல்லாஹுடைய ஆசாருல்லா. ஆசாருல்லா அவனுடைய செயல்களின் வெளிப்பாடுகள். ஆசாருல்லா என்னன்னா அவனுடைய செயல்கள். இது அமானத்துடைய ஹயால் செய்யும். எதை பார்த்தாலும் அமானத்து அமானத்து அமானத்து, இந்த ஹயாலில் வாழ்க்கையை கழிக்கும். இது நமக்கு தரக்கி கிடைச்சா, முன்னேற்றம் கிடைச்சிச்சா? பார்த்த ஆசாரை தான் பார்க்குறோம், பார்க்காத ஆசாரு இன்னும் எவ்வளோ இருக்கும். பார்த்த ஆசாரு நூறு நான் சொன்னாங்க, பேஸ்ட்டில் பார்க்கு, தண்ணியில் பார்க்குங்க, கொலையில் பார்க்குங்க, இதெல்லாம் பார்த்த ஆசாருங்க. காஃபிரம் தான் பார்ப்பேன், இதை எல்லாம் பார்த்த ஆசார். புதிய புதிய ஆசார்கள் பார்க்க, புதிய புதிய ஆசார்கள். அல்லாஹ் சொன்ன ஃபந்துரு இலா ஆசாரி ரஹ்மத்தில்லா. ஃபந்துரு இலா ஆசாரி ரஹமத்தில்லா, முஹம்மதுடைய ஆசார்களை பாருங்க. ஃபந்துரு இலா ஆசாரி ரஹமத்தில்லா, முஹம்மதுடைய ஆசார்களை பார்த்துட்டு இருக்கு. முஹம்மதுடைய ஆசார் தெரியுதாப்பா நமக்கு? ஆசாரி ரஹமத்தில்லா தெரியுதா? எல்லாம் நமக்கு தரக்கியாத் கிடச்சிட்டு அது அவங்களுடைய கவனங்கள் நம்ம பக்கம் இழுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அவருடைய கவனங்கள் இழுத்துக்கிட்டே இருக்கு. ஏன்னு சொன்னால் இடையில கூட இஸ்மாயில் வந்து அவர்கிட்ட கூட தஃசீர் ஜலால் தான் போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன், பார்த்துருந்தோம். ஷேக் இருக்கும்போது அவங்க ஆளுமை ஜிஸ்மானியத்தில் இருந்தாங்க. மறைஞ்ச பிறகு ஜிஸ்மு என்ற பர்தா விட்டு நகர்ந்துட்டாங்க. தாசுராத்து கூட பவர் கூட ஆகிடுமா. அதுக்கு உதாரணம் சொல்கிறாங்க, ஆச்சரியமாக இருந்துச்சு. கூட இருக்குன்னு ஏற்கனவே நம்ம சர்க்கார் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு உதாரணம் சொல்கிறாங்க, வெயில் ஷம்ஸ் இருக்குது, சூரியன், அந்த ஷம்ஸில் மேகங்கள் மறைச்சிருச்சு, ஷம்ஸுடைய வேகம் கம்மியாக தெரியும், சூரியனுடைய வேகம் கம்மியாக தெரியும், சூடு கம்மியாக இருக்கும். நல்லா மொத்தமாக மறைச்சிருச்சு, நல்லா குளிர்ச்சி ஆகிடும். சூரியனை மொத்த மேகங்கள் மறைச்சிருச்சு, கரும் மேகங்கள் மறைச்சிருச்சு, அது என்ன ஆயிரும்? குளிர்ச்சி ஆகிடும், புருது துண்டாயிடும். அந்த மேகங்கள் மறைக்கல, மெலிசாக மெல்லியதாக ரக்கிக்காக ஆக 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 சூரிய வெப்பம் கூடிக்கிட்டே இருக்கும். அதுபோல தான் ஜிஸ்ம் என்பது ஒரு மேகத்தை போல, ரூஹுடைய வேகத்தை குறைச்சிடும். அதனால தான் ரூஹுடைய பவர் கம்மியாக இருக்குது. அப்போ ஆளுமை ஜிஸ்மை விட்டும் அவர்கள் முன்கத்தி ஆகிட்டாங்க, ஜிஸ்மானியை விட்டு முன்கத்தி ஆகிட்டாங்க. ரூஹுடைய பவர் அதிகமாக போயிடுச்சு அவங்களுக்கு. சீக்கிரம் வேலை செய்யும், எது இருந்தாலும் செய்யும், எது இருந்தாலும் செய்யும். ரூஹ் என்று சொன்னாலே குவத்தை முத்தமசீலா என்பதாக சொல்கிறார். தமசில் இருக்கக்கூடிய அந்த குவத்துக்கு தான் ரூஹ்.
எப்படி இருந்தாலும் படம் எடுத்துரும், எந்த அமல்கள் இருந்தாலும் படம் எடுத்துரும். இதை செய்ய முடியாது அதை செய்ய முடியாதுன்னு சொல்லாது. ரூஹுக்கு அப்படிப்பட்ட ஒரு குவத்தை அல்லாஹ் கொடுத்துருக்கான். அவுலியாக்குடைய ரூஹுக்கு அவ்வளோ பெரிய குவத்தை அல்லாஹ் கொடுத்துருக்கான். அதனால தான் அவருடைய கவனங்களை நம் பக்கம் திருப்பி ஆகணே. அவருடைய கவனங்களை நம் பக்கம் திரும்பாத வரையிலும் சுலூக்கில் நாம் நடைபோட முடியாது, சுலூக்கில் நடைபோட முடியாது. அதனால தான் சுலூக்கில் சிலர்கள் எல்மை விட்டுமே மஹரூமாக இருக்காங்க, தேவையில்லைன்னு போயிடுவாங்க, எல்மை விட்டுமே மஹரூமாக இருப்பாங்க. அதனால தான் பையத்து கொடுக்கும்போது நம்முடைய ஷேக் என்ன சொல்லித்தராங்க, ரூஹை இஷ்கு இர்ஃபானுக்காக படைக்கின்றேன், ஜிஸ்மை இபாதத்திற்காக, அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படுவதற்காக, கல்பை இறை யாபகத்திற்காக, ரூஹை இஷ்கு இர்ஃபானுக்காக, காதலுக்காகவும் காதல் வந்த பிறகு அல்லாஹை அறிவதற்காகவும் ஒப்படைக்கிறேன். ஒரு மனுஷனில் இஷ்கு இருக்கு, இர்ஃபான் இல்லை, அவன் இஷ்கே கிடையாது. அது எந்த இஷ்கு இர்ஃபான் பக்கம் சேர்த்து வைக்குதோ அதான் ஹகீக்கி இஷ்க். எந்த இஷ்கு இர்ஃபான் பக்கம் சேர்த்து வைக்குதோ அதான் ஹகீக்கி இஷ்க். காதல், யாரை காதல் கொள்கிறோமோ அவர்களை அறிவதின் பக்கம் சேர்த்து வைக்கும். இஷ்கு இருந்தால் போதும், இர்ஃபான் தேவையில்லை. இஷ்கு காமிலாகல, இஷ்கே காமிலாகல, ஒன்றுக்கொன்று முலாசிமானது. இஷ்கு இருந்தால் அங்கே இர்ஃபான் இருக்கும், இர்ஃபான் இருந்தால் அங்கே இஷ்கு இருக்கும், ரெண்டுமே இருக்கும். ஆனால் ரெண்டுமே தேவை நமக்கு. அதனால தான் நாமும் சுலுக்குள்ள நாமும் நுழைஞ்சிட்டோம். ஆகவே நாமும் நல்ல அடியாருடைய கவனங்களை நம் பக்கம் திருப்பிக்கிட்டே இருக்கோம். இப்போ நாம் என்ன செய்யுது? வெறும் யாசின் ஓதிட்டே இருக்க முடியுமா ஷேக்குக்கு? யாசினே ஓதிட்டே இருக்க முடியுமா? குரான் ஓதிட்டே இருக்க முடியுமா? எத்தனை பேர் திணறாங்க குரான் ஓதுறதுக்கு, பாவம். சில பேர் திணறாங்க, அரை ஜூசு கூட ஓத முடியல, அரை ஜூசு கூட ஓத முடியல, குரான் ஓத முடியல. ஆனால் என்ன செய்யுது? அவங்க சொன்ன இல்மை நாம் ஹாஜராக்கணும், குருவுடைய கவனம் திரும்பும். அவங்க சொன்ன இல்மை ஹாஜராக்கணுங்க, குருவுடைய கவனம் திரும்பும். குறைஞ்சபட்சம் ஃபாசன் ஃபாஸுக்கு அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ். மூச்சையை உள்ளே இருங்க, அல்லாஹூ இழுங்க, அல்லாஹ் வெளியே விடுங்க. இது பேர் மூச்சுன்னு சொல்கிறது. சொல்லக்கூடிய பாஷையில் இதுக்கு பேர் நஃப்ஹாத்துன்னு சொல்கிறது. இதுக்கு பேர் என்ன சொல்கிறது? நம்முடைய சாதாரண இன்சானு இப்போ மிருகம்லாம் மூச்சு விடுது பார்த்துங்களா, ஆடு மாடு மிருகம் எல்லாம் மூச்சு விடுது. இப்போ நஃபஸ்ன்னு சொல்கிறது. இப்போ என்ன சொல்கிறது? நஃபசுன். ஒரு ஆரிஃபு மூச்சு விட்டாருன்னா நஃப்ஹாத். ஒரு ஆரிஃபு மூச்சு விட்டாருன்னா அதுக்கு பேர் என்னங்க? நஃப்ஹாத். அல்லாஹ் அழிவானா? அல்லாவை என்ன போட்டு அழிச்சாலும் அழிய மாட்டான். குரானே அழியாது, குரானை சுமந்து அல்லாஹ் அழிவானா? அழிய மாட்டான். அந்த அல்லாஹை சுமந்த மூச்சு அழியுமா? அழியாது.
அழியாதா? அழியாதா? அழியுமா? அழியாதா? அழியவே அழியாது. அந்த மூச்சு இருக்கா இல்லையா? அப்போ நம்ம ஷேக் விட்ட மூச்சு இருக்கா இல்லையா? இன்னும் இருக்கு. ஹத்தல்ஹான் ஹத்தல்லான் இப்பயும் பாக்கியா ஷேக்கோட மூச்சு அழியவே. அதான் அல்லாஹ் சொல்கிறான், அலா இன்ன லில்லாஹி நஃப்ஹாத். தம்பி, அல்லாஹ்வுக்கு சில மூச்சுகள் இருக்கு. அல்லா ஃபத்துரிலுலஹா, அதை நீ எடுத்துக்க வேண்டாமா? அந்த மூச்சை, ஷேக்குடைய மூச்சை நீ எடுத்துக்க வேண்டாமா? போயிலே அந்த மூச்சை இழுத்துக்க நீனே. அலா ஃபத்துரிலுலஹா. அதனால் ஃபாஸ் அன் ஃபாஸ் கிருப்பா கியால் செய் ஒவ்வொரு முறை இது. அதனால தான் தாதா சர்க்கார் தர்பாருடைய அவங்க தர்பாரில் ஒரு ஹலீஃபாவை நியமனம் செஞ்சு யாக்கூப் அலி ஷா ரஹமத்துல்லாஹி அலைஹி போய் சேர்ந்துட்டாங்க. அல்லாஹுடைய சமூகத்தில் ஒரு ஜியாரத்து கூட இன்ஷா அல்லாஹ் போவோம், அல்லாஹ் கபூல் செய். அப்போ அவங்கள நியமித்து தாதா சர்க்கார் சாப்பிடும் போதும் சரி, தாம் கானா லங்கர் கானா நடக்கும் போதும் சரி, அடிக்கடி அவங்க தர்ஜுமானில் எழுதுறாங்க, ஹோஷ் பர்தம் கத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஆனால் 10 நிமிஷத்துல ஹோஷ் பர்தம் கத்துவாங்களாம். மூச்சில் ஹோஷ அல்லாஹ் அல்லா ஜிக்கரை கொண்டு வா, ஹோஷ் பர்தம் 10 நிமிஷத்துல கத்திக்கிட்டே இருப்பா. சரியா? தக்காளி தக்காளி கத்துற மாதிரி ஹோஷ் பர்தம், முட்டை முட்டை சேமியா சேமியா கத்துற மாதிரி ஹோஷ் பர்தம் ஹோஷ். ஷிப்லி ரஹமத்துல்லாஹி அவங்க தர்பாரில் அவங்க தெருவில் ஒரு வியாபாரி கத்திட்டே போனார், காய்கறி விற்றுட்டே போனார். அரபு நாடு தானேங்க. ஷிப்லி அங்கே போய் ஜியாரத் செஞ்சோம். ரசி அல்லாஹ் அல்லாஹ் தான் பாக்கியத்து அவங்களுடைய இஷ்கே அல்லாஹ் தானே எங்களுக்கு, எல்லா முறைகளுக்கும் அல்லாஹ் தானே, அவங்களுடைய இஷ்கு இர்ஃபான் அல்லாஹ் தானே. ஷிப்லி ரஹமத்துல்லாஹி அலிஹி அங்கே தெருவில் ஒரு ஆள் காய்கறி ஏதோ விற்றுட்டு போனார். அரபு நாடு தானே அது. மா பக்கிய இல்லா வாஹிதுன் அப்படி கத்திட்டே போகிறார். மா பக்கிய இல்லா வாஹிதுன், கூடையில் ஒன்று தான் இருக்குது, எல்லாம் முடிஞ்சு போச்சு, வாங்க வாங்க வாங்க. இவங்களுக்கு கைஃபித்து கிளம்பி போச்சு. மா பக்கி இல்லா வாஹிதுன் சொன்னோம், கைஃபித் கிளம்பிடுச்சு. வாஹிதை தேர்வு ஒன்றும் பாக்கியா இல்லை, வாஹிதை தேர்வு ஒன்றுமே இல்லை. வாஹிதுன்னு அல்லாஹ் அந்த ஆள் காய்கறி கத்துறது வேறு எண்ணத்தில், அவன் கூடை வைக்கிறது காலி பண்ணதுக்காண்டி கத்திட்டு போனான். கூடையை காலி பண்ணதுக்காண்டி இவருடைய சுழுக்கூடிய சிந்தனை கைஃபித்தாச்சு. மா பக்கி இல்லா வாஹிதுன், இவரும் பின்னாடியே கூடிய பிடிச்சிக்கிட்டே கத்திட்டு போகிறார். மா பக்கிய இல்லா வாஹிதுன், மா பக்கி இல்லா வாஹிதுன், உலகத்தில் எதுவுமே இல்லை அல்லாஹ்வை தவிர. அதே ஹியாலில் கத்திக்கிட்டே போகிறாங்க ஷிப்லி ரஹமத்துல்லாஹி அலைஹி. ஆனால் சோஃபியாக்குடைய தஜல்லியாத்கள், அவங்களுடைய ஜஸ்பாத்கள் அது ஈடு கொடுக்க முடியாதது. அது ஒரு ஜஸ்பாத்துகள் போதும் அல்லாஹு தாலா இந்த காயினாத்துகளை இயக்குவதற்கு, நிசாம் செய்வதற்கு. அல்லாஹ் அவருடைய அதை கொண்டு தான் இந்த உலகத்தை அல்லாஹ் நிர்வாகம் செய்கின்றான். ஆகவே நாமும் நல்லடியாருடைய கவனங்களை நம் பக்கம் அடிக்கடி இழுத்துக்கிட்டே இருக்குன்னு ஃபாஸ் அன் ஃபாஸ் இக்கரை கொண்டே. மௌலானா ரூமி ரஹமத்துல்லா அலி மணி வேறு ஆயிடுச்சு.
சொல்கிறாங்க, ஜுஸ்கே சாஹிபே ஜௌக் நஷானந்த் துஊம் நஷானந்தே துஊம் ஷஹத் ரானா ஹுர்தா கே த த அந்தஸ் மூம் என்பதாக நமக்கு ஞாபகப்படுத்துகிறாங்க. அவுலியாக்குடைய சுவைகளை யாரும் புரிஞ்சிக்க முடியாது. அவங்க டேஸ்ட்டை யாருமே புரிஞ்சிக்க முடியாது. பாருங்கள், அந்த கத்துறவன் ஒரு மாதிரியாக கத்திட்டு போகிறான் அந்த வியாபாரி. இவங்க அவங்க டேஸ்ட்டை புரிஞ்சிக்கிட்டு, அந்த வார்த்தையினுடைய டேஸ்ட்டை புரிஞ்சிக்கிட்டு இவங்க பின்னாடியே கத்திக்கிட்டு போகிறாங்க. அதை வச்சு மௌலானா ரூமி சொல்கிறாங்க, யார் தேன் குடிக்கலையோ, தேனுடைய இன்பத்தை யார் புரியலையோ, தேனுக்கும் மிளகுக்கும் மத்தியில் வித்தியாசம் தெரியாது. தேனுக்கும் மிளகுக்கும் மத்தியில் தேன் வைக்கிறான் பார்த்தாங்களா, தேன் தேன் கத்திட்டு வருவான் பாருங்க குறப்பையில, அது பூரா மிளகாக தான் இருக்கும். இது தேனா மிளகான்னு கண்டுபிடிக்க முடியாது. அவனுக்கு தான் தெரியும், குறப்பயலுக்கு தான் தெரியும். சில பேர் தெரியாமே தீட்டு வரான், அவனுக்கே தெரியாது, தெரியாமலே தீட்டு வரான், தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும். அதே போல் நீ என்ன கத்திட்டு போ, தக்காளி தக்காளின்னு கத்து, பச்சை மிளகா பச்சை மிளகான்னு கத்து, கைலி கைலின்னு கத்து, என்ன கத்துனாலும் சரி, அஹல்லாக்களுக்கு தெரியும் யார் பேரை சொல்கிற நீனு. என் பாபா சொல்லுவாங்க, ஷேக் நாயின் சொல்லுவாங்க, இந்த காயினாத்துடைய எல்லா பெயர்களும் அல்லாஹுடைய அஸ்மாக்கள் தான். கைலி அல்லாஹுடைய பெயர், செல்ஃபோன் அல்லாஹுடைய பெயர், ஏசி அல்லாஹுடைய பெயர். விளங்குனா விளங்கு, விளங்காட்டி போ. ஏண்டா எல்லாம் மாதுமுகள். மாதுமுக்கு யாரா பேர் வைப்பாங்களா? இல்லாத யாரா பேர் வைப்பாங்களா? மௌஜூது தானே பேர் வைப்பாங்க. மௌஜூது ஹக்கீக்கு ஒன்று தான், அந்த ஒன்றுக்குள்ளே பல பேர்கள் தான். அதனால தான் பேரை பார்த்து வையே, குழந்தைக்கு வைக்கும் போதே உன் இஷ்டத்துக்கு வச்சு விடாத. உஜூதுக்கு வைக்கிற நீனு, அதமுக்கு பேர் வைக்கல, உஜூதுக்கு வைக்கிற, மாட்டிக்காத பேரை. கண்ட பேரை புது புது பேராக வைங்கிறான் இப்போ உள்ளவன். ஒரு ஆலிம்ஷா கூட சைத்தான் வையின்ட்டான், புது புது பேராக வை, சைத்தான் வைப்பான்ட்டாங்க. அப்போ நாம யோசிக்கணும். ஏன் அப்போ மகான்கள் என்ன சொல்கிறாங்க, நாமும் இந்த உலகத்தில் வாழும்போது, அல்லாஹுடைய அஹ்லுல்லாக்குடைய கவனங்களை இழுத்து வாழ்கிறோம். அப்போ தான் அந்த டேஸ்ட் நமக்கும் ஒட்டிக்கும், இல்லாட்டி ஒட்டிக்காது. அந்த டேஸ்ட் அப்போ தான் நமக்கும் வரும். அந்த டேஸ்ட்டை பெறுவதற்கு நாம் கோஷிஷ் செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் அந்த ஜாயிக்காவை, அந்த டேஸ்ட்டை யாருமே பெறவே முடியாது. மேலும் சொல்கிறாங்க, செஹ்ரா பா மோஜிசா கர்தா கியாஸ் ஹர்தோரா பர் மக்ரோ பிந்தாரந்த அசாஸ் என்பதாக சொல்கிறாங்க. சூனியத்தை மோஜிசான்னு விளங்குறான். மோஜிசான்னு கியாஸ் பிடிச்சி ரெண்டையும் ஒன்றுன்னு பார்க்குறான். சூனியமும் மோஜிசாவும் ஒன்று. அதனால தான் மூசா அலி இஸ்லாத்துக்கு எதிர்த்து நின்ற சாகிர்கள் அதுவும் சூனியம் தான் விளங்குனான், இது மோஜிசான்னு விளங்கலை. அதனால தான் சண்டைக்கு வந்தான். உண்மையில் அவங்களுக்கு உண்மையில் ஹக்கு தெரிஞ்சு உண்மை தெரிந்திருந்தால் சண்டைக்காண்டி வந்திருக்க மாட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்துடன் நதே பஹசுக்காண்டி வந்திருக்கவே மாட்டான். கடைசியில் அல்லாஹு தாலா வெளிச்சமாக்கிட்டான் அவர்களுக்கு. அவர் லுல்மத்தை அல்லாஹ் வெளிச்சமாக்கிட்டான். எல்லாமே முஸ்லீமாக போயிட்டாங்க, எல்லாமே மோமினாக போயிட்டாங்க. அதனால் நாம ஒவ்வொரு ஹல்குலேயும் ஒவ்வொரு சிருஷ்டிலையும் ஹக்கு லத்தீஃபாக இருந்துக்கிட்டே இருக்குது. ஹக்கு லத்தீஃபாக இருந்து சீக்கிரம் கண்டுபிடிக்கவே முடியாது. நீ எங்கே எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் ஹல்கை நீ கண்டுபிடிக்கவே முடியாது, ஹக்கை கண்டுபிடிக்கவே முடியாது. அதனால தான் லத்தீஃபான இன்னல்லாஹ லத்தீஃபும் பில் இபாத், அடியார்களை ரொம்ப லத்தீஃபா அல்லாஹ் இருக்கிறானா, அடியார்களை ரொம்ப லத்தீஃபா இருக்கிறானா. ஆனால் லத்தீஃபான அல்லாவை கண்டுபிடிக்கிறவங்க தான் உலுல் அல்பாபுகள், அறிவு தீச்சை பெற்றவர்கள் என்பதாக அல்லாஹ் தனது திருமறையிலே ஞாபகப்படுத்தினான். அதனால் நாமோ இந்த இர்ஃபானுடைய இல்மை நாமும் பெற்றாகனு, ஷேக்மார்களுடைய ஃபைசானி பெற்றாகனு, அவருடைய அருவாகளை நம் பக்கம் திருப்பியாகனு, திரும்பிச்சு எல்லாமே சகுலத்தாக போயிடும், எல்லாமே லேசாக போயிடும். இல்லாவிட்டால் வாழ்க்கையெல்லாம் கஷ்டமாயிடும், இல்லாவிட்டால் வாழ்க்கைகளெல்லாம் கஷ்டமாக ஆகிவிடும். ஆகவே நாம் நம்முடைய தீனுடைய காரியங்களாக இருக்கட்டும், துனியாவுடைய காரியங்களாக இருக்கட்டும், மௌலா சம்பந்தப்பட்ட காரியங்களாக இருக்கட்டும், அவுலியாக்குடைய நிஸ்பத்தை கொண்டு அவருடைய தவஜுகை கொண்டு நாம் செய்யணும். மேலும் அல்லாஹுடைய தௌஃபீக்கை கொண்டு செய்யணும். அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் அஹலுல்லாக்களுக்கு மஹபூபானவர்களாக மாஷூக்காக அல்லாஹ் தேர்ந்தெடுப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. திட்டம்.